திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான ஆவடி சாமு நாசர் ஆலோசனையின் பேரில் பாக முகவர்கள் மற்றும் பாக பணிக்குழு உறுப்பினர்கள் ஆய்வுக் கூட்டம் புட்லூர் ஊராட்சியில் திருவூர் செல்லும் சாலையில் ஏ கே அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் ரா ஜெயசீலன் தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர் தாயேத்திராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் T M Ramachandran, K K Chockalingam, Dharani, Chamundeeswari, Shanmugam, T K Srinivasan, S Parameswaran, T D Dayalan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள் S Soundararajan, Thiyagarajan, T K Poovannan, தா சுகுமார், பிரபு, சங்கர், சரவணன், கௌரி, கஜேந்திரன் ஆகியோர் வரவேற்றனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பூந்தமல்லி தொகுதி எம்எல்ஏ ஆ கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும்பொழுது, வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக நாம் வெற்றி பெறப் போகிறோம். அதற்கான முதல் பணியை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த கூட்டத்தில் திமுக தொண்டர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் கண்டிப்பாக நமது ஆட்சி தொடரும் என்றும், புட்லூர் ஊராட்சியில் விரைவில் புதிய சாலை அமைக்கப்படும் என்றும், நீண்ட கால கோரிக்கை நிறைவேற்றிவிட்டோம். இன்னும் சில நாட்களில் பூஜை போடப்பட்டு பிரம்மாண்டமான சாலை புட்லூர் அரண்வாயில் இணைக்கக்கூடிய சாலை வேலை தொடங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தொகுதி பொறுப்பாளர் பி டி சி செல்வராஜ் அவர்கள் பேசும்பொழுது, எப்பொழுதும் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்றும், தங்கள் பணியை சிறப்பாக பணியாற்ற வேண்டும். புட்லூர் ஊராட்சியில் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை அணுகி விடுபட்ட வாக்காளர்களை சந்தித்து நமது ஆட்சியில் செய்யப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றியுள்ளார். தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அபாரமாக வெற்றி பெற வேண்டும். பூந்தமல்லி தொகுதி எப்பொழுதும் முன் மாதிரியான தொகுதியாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் இதில் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி T M Ramachandran, A K என்கின்ற அசோக்குமார், தினேஷ்குமார், மல்லிகா சந்திரன், மகிமைதாஸ், பிரேம்குமார், ஜெயக்குமார், Chandran, Vijay Anand, Lazar, G V Nathan, Arun Geethan, Ezhumalai, Kalaimani, Ramadoss, Dinakaran, Chandrasekaran, Babu, Rajan, Kamalakannan, Karthikeyan, Bhaskar, Amaresh, Santhakumar, Gurusamy, Francis, Vijayakumar, Hari, Nandakumar, Billa, Saranraj, Manoj, Munivel, மகளிர் அணி மகாதேவி, அரண்வாயில் ஊராட்சி சேர்ந்த அப்புன்ராஜ், அபினாஷ், மேகநாதன், வழக்கறிஞர் செந்தில், பாலச்சந்தர், ரஜினி, சிற்றரசு, மேகநாதன், அப்புன்ராஜ், ஸ்ரீதர், மூர்த்தி, ஏசு, பாலன், வேலு தம்பி, சூர்யா, கார்த்தி, நதியா, செந்தில், சரண், ஜனா, சதீஷ், கார்த்தி, சிவபிரகாசம், பாஸ்கர், ஜாகீர், மாதேவி, செல்வி, Kanagavalli, Subhashini, Kiruba, I T V Priyan, N A Babu உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் ஏ கே அசோக் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
Bueno.
நிறைய எல்லாம் சினிமா நடிகை பேரா இருக்கு. புட்லூர் பேர் தான். தொடர்ந்து நாங்கள் ஒரு இருபது கூட்டம் இது போல இந்த ஒரு வாரத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஐந்து கூட்டம் ஆறு கூட்டம் பேசி வருகிறோம். நானும் அண்ணன் பார்வையாளர் அவர்களும் இன்றைக்கு நம்முடைய ஜெயசீலனுடைய ஒன்றியத்திற்கு வந்திருக்கிறோம். காக்களூரில் இப்போ பேசினோம். இப்போது புட்லூரில் நின்று கொண்டு இருக்கிறோம். புட்லூருக்கு தனி சிறப்பு உண்டு. நான் எம்பியாக இருக்கும்போது தான் இங்கே நிறைய கோரிக்கைகள் இருக்குன்னு சொன்னாங்க. எம்பியாக இருக்கும்போது தான் புட்லூருக்கு ரயில்வே ஸ்டேஷனே வந்தது என்பதை வைத்தேன். இது வரலாறு. அதனால எப்போதுமே புட்லூர் மீது கவனம் உண்டு. நான் கொண்டு வந்த பாலம் அப்போது கட்ட தவறி நான் சட்டமன்ற உறுப்பினராகி நான் பாராளுமன்ற உறுப்பினராகி தான் இதை முடிப்பேன் என்று நினைத்தேன். ஒரு வகையில் சட்டமன்ற உறுப்பினராகி இன்றைக்கு இந்த பாலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஆமா, கலைஞர் பேர் வைக்கணும், ஜெயசீலன் பேர் வைக்கணும். ஆமா, அதே போல தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் அண்ணன் காக்குலூர் எத்ராஜர், அண்ணன் டிஎம்ஆர் போன்றவர்கள்லாம் இந்த ரோட்ல பஸ் விடணும், வரும்போதெல்லாம் ஆனால் பஸ் விடணும், பஸ் பஸ் விடணும்னா என்ன வேணும்? ரோடு வேணும். ரோடு நல்லா சிறப்பாக அமைக்கணும். ரோடுனா சாதாரண ரோடு போட முடியுமா? பத்து லட்சம் இருபது லட்சம் போட முடியாது. இது கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்கிற ரோடுன்னு சொல்லி பொறுமையாக காத்திருந்து இது யூனியன் ரோடா இருந்தது. இது பஞ்சாயத்து யூனியன்ல பணமே கிடையாது. எவ்வளவு இருக்கு பஞ்ச வருஷத்துக்கு அவங்க ஒரு கோடி வராது. பஞ்சாயத்து யூனியன் சின்ன சின்ன வேலைகள் செய்யுது. பஞ்சாயத்து யூனியன் எப்போ போடுறது? அதனால இந்த சாலையை மந்திரி கிட்ட வச்சு ஹைவேஸா மாத்துறேன். ஆறு ஆறு ஹைவேஸ் சாலையில மாற்றி போன வருஷம், இந்த வருஷம் அதுக்காக நான் முனைப்போடு ஒரே ரோடு தான் தொகுதியில் வாங்கியிருக்கேன். மூணு கோடி அறுபது லட்சம் ரூபாய்க்கு இந்த நிதியை பெற்று டெண்டர் வைக்கப்பட்டு மழை முடிஞ்ச உடனே இதுக்கு பூஜை போட்டு தொடங்க போறோம். மழை முடிஞ்சு தொடங்க தொடங்க போறோம். ஃபுல்லா காக்குளூர் வரைக்கும் லென்த் ஃபுல்லா கவர் ஆக போகுது. அது வந்த பிறகு பஸ் விடுறதை பற்றி பேசல, பஸ் ரெடியா இருக்கு. நூற்றுக்கணக்கான பஸ் விட்டுனே இருக்கார் சிவசந்திரன் வந்து புது புது பஸ்ஸுகள், மகளிர் பஸ். இந்த பகுதியில் மகளிர் பஸ்ஸே விடுறேன். பிங்க் பஸ் இலவசமா பெண்கள் போகக்கூடிய அந்த பஸ்ஸே விடுறேன். அது ஒன்றும் கவலை கிடையாது. அது வரைக்கும் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். டெண்டர்லாம் விட்டாச்சு, நம்புங்க, டெண்டர்லாம் விட்டாச்சு, தொடங்க போறோம். சொன்னதை செய்யக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி, செய்வதை தான் சொல்லக்கூடிய ஆட்சி. அந்த தாரக மந்திரத்திற்கு ஆட்சி நடத்திய கலைஞருடைய தம்பிமார்கள் நாங்க. இன்னைக்கு தலைவர் நான் தளபதி பின்னாடி நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அவர் வழியில அவர் இல்லைன்னா நிற்போம், அவர் உட்காருனா வைப்போம். ஏன்னா அவர் நல்ல வழிதான் காட்டுவாரு, நல்ல திசை தான் நோக்கி பயணிப்பார். கலைஞருடைய ஆட்சி போன பிறகு ஜெயலலிதா அம்மையாரும் எடப்பாடி பத்து வருஷம் ஆட்சிக்கு வந்த பின்னாடி தொடர்ந்து ஊரெங்கு பயணம், நாடெங்கும் நமக்கு நாமே நடந்தே பயணித்தார். பேண்ட் போட்டு இன்சைட் பண்ணி ஷூ போட்டு ஒவ்வொரு கிராமமாக நடந்து நடந்து பஞ்சாயத்துல அந்த கிராம சபை கூட்டங்களை நடத்தி மனுக்கள் பெற்று அந்த மனுக்கெல்லாம் இவரால் நிறைவேற்ற முடியுமா முடியாதான்றது கேள்வி நடந்திருக்கும். ஆட்சி ஒரு பக்கம், எதிர்கட்சி நம்ம எப்படி நடக்கலாம்? நான் கூட ரெண்டு வருஷம் எதிர்கட்சியில் எம்எல்ஏ இருந்தேன். எது சொன்னாலும் முடக்குனாங்க. போராடி போராடி கலெக்டருக்கெல்லாம் சண்டை போட்டு தான் செஞ்சேன். அவங்களெல்லாம் வாங்கி அதையெல்லாம் பெட்டகமாக அதை பாதுகாப்பாக வைத்து இப்போது ஆட்சிக்கு வந்தோடு எல்லாத்தையும் நிறைவேற்றினார். அவர் தான் தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அண்ணன் அவர். இந்த மக்களுக்கு சிறந்த நிர்வாகி அவர். எதை வந்தாலும் இப்போ கலைஞர்னா சிந்திப்பாரு, திட்டமிடுவார், செயல்படுத்துவார். இவர் சொல்லி திட்டமிட்டு செயல்படுத்தி செயல்படுத்துக்கு முன்னால் ஸ்பாட்டுக்கு போய் அது முடிக்கப்பட்டிருக்கான்னு பார்ப்பார். அந்த குறைகளை தான் நிவர்த்தி செய்வார். அப்படி டெப்தா போகக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். மழை காலங்கள்னா நாளைக்கு தான் குறை சொல்லக்கூடாது, மழைக்கு முன்னாடியே எச்சரித்து அந்த வானிலை மையத்தில் அந்த இது காலேஜில் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு மூணு வருஷத்துக்கு கோர்ஸ்னா முப்பத்தாறாயிரம், நாலு வருஷத்துக்கு கோர்ஸ்னா.
பெற்று தருமாறு எங்க மக்களின் சார்பாக இல்ல, நான் ஆத்து பாலமா அது போயிருக்கிறோம். இது ரெண்டு முறை தான் இந்த புட்லூர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது சொல்லி அண்ணன் இறுதியாக நம்முடைய தொகுதியினுடைய பார்வையாளரும் தலைவரால் பாராட்டப்பட்டவர், அண்ணா பெரியார் காலத்திலிருந்து இந்த இயக்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தொழிற்சங்கத்தினுடைய தலைவர். கிழமா இருக்கிறதெல்லாம் பிடிச்சி போட்டோ எடுத்துவாரு, குழந்தைய பிடிச்சி போட்டோ எடுத்துவாரு, எல்லாம் பண்ணுவார். அதனால அதே நேரத்தில் நல்ல குணங்கள் உண்டு. யாருன்னா கார் டிரைவர் இருந்தால் கூட அவங்கள உள்ள கூப்பிட்டு சாப்பிட வைப்பார். அப்படிப்பட்டவர். நான் கூட அவர் கையால் இட்லி சாப்பிடுவேன். டிரான்ஸ்போர்ட்ல போராட்டம் பண்ணி நாங்கள்லாம் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு செட்டில்மெண்ட்டு போட்டோம். அந்த செட்டில்மெண்ட்ல நானே பேரவைத் தலைவர்லாம் அந்த தோட்டத்துக்கு கூப்பிட்டாரு நந்தம்பாளையத்தில். அவரே எம்ஜிஆரே இட்லி எல்லாம் எடுத்து வச்சு சாம்பார்லாம் ஊற்றுவார். அதில் அந்த மாதிரி உள்ளெல்லாம் உண்டு. அவரு ஈக்குவலாக இவன் இவெல்லாம் கிடையாது. அதனால அதை நம்ம விட்டுருவோம். அது நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் எம்எல்ஏ சொல்றாரு, இது வரைக்கும் என்ன வேலை இந்த எலெக்ஷன்ல, இதுக்கு முன்னெல்லாம் நம்ம ஒன்னா வேலை பார்த்தோம்.
வருகிற ஓட்டர்ஸுங்க பா பார்த்து அவங்க ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கிறதுனால அவங்க வருவாங்க. எங்கள் மூ முகத்தை பார்த்த உடனே ஓகேன்னு சொல்லிட்டு வருவாங்க. நாங்கள் வந்து உருவத்தை போட்டு வந்துடுவாங்க. நாங்கள்
முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான மாணவியில் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய திமுக பாக முகவர்கள் பிஎல்ஏ டூ பாக குழு உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த புட்லூர் கழகத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. புட்லூர் மற்றும் அருணாலய ஊராட்சி சார்பாக நன்றி, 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 நன்றி.
செந்தில் சைன் பண்ணுங்க.
அண்ணா இங்க பாரு, நானு அக்கா இங்க பாருக்கா. அண்ணா அண்ணா பின்னாடி அண்ணா. ஓகே ஓகே, இங்க பாருக்கா.
இங்க பாருங்க அக்கா, இங்க பாருங்க.